அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளியிலே நாம் பார்க்க இருப்பது தேடுதல். கடவுள் ஒவ்வொரு பறவைக்கும் அதன் உணவை கொடுக்கிறார். ஆனால் அவர் அதை அதன் கூட்டுக்குள் கொண்டு வைப்பதில்லை. யானைகள் வாழும் பூமியில்தான் எறும்புகளும் வாழ்கின்றன. பூனைகள் வாழும் வீடுகளில்தான் எலிகளும் வாழ்கின்றன. சிறுத்தைகள் வாழும் காடுகளில்தான் மான்கள் கூட வாழ்கின்றன. சுறாக்கள் வாழும் கடலில்தான் சிறு மீன்களும் வாழ்கின்றன. பாம்புகள் வாழும் வயல்களில்தான் தவளைகளும் வாழ்கின்றன. வாழ்க்கை என்பது ஏய்த்து பிழைப்பதல்ல, போராடி ஜெயிப்பது. உங்களுக்கு என்று வழி இருப்பது உண்மை. அதை தேடுவதே உங்கள் திறமை. தேடுங்கள், வாழ்க்கையில் என்றும் வெற்றி பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.